செய்தார் காதினிலே கம்மல் மாட்ட சரகை தானும் உண்டு தானும் உண்டு. சொல்லம்மான் வேடுவர்க்குள்ளே உதித்த மோகன பெண்மான். புள்ளி இல்லாமான் வர்ணமான் மீதினில் காயாத முல்லை மேயாத பெண்மான் மேயாத பெண்மான். செய்தார் அகிலத்தாரும் புகிலத்தாரும் மான் வர்ணமான் அமிர்த கிளி மதுர கிளி மொழி கட்டிடுமான் மொழி கட்டிடுமான்.
அப்படி தேடி வந்தேன்.
செய்தார் பட்டினி சீரே செத்து மாறிந்தாரே பாவியே ராவண. கட்டாயம் நான் உன்னை நிச்சயம் செய்வேன் என்று சத்தியம் செய்துதாரே மதுரை மீனாட்சி கோவிலிலே.
செய்தார் வளையோ வளையல் என்று வள்ளி இருக்கோ வனந்தானிலே. செய்தார் ஊனாங்கோடி பீடுங்கி ஒன்றிரண்டாய் வளையல் செய்தார். செய்தார் வனமோ வானங்கடந்து வள்ளி இருக்கோ வனந்தானிலே. செய்தார் மஞ்ச வளையல் என்று கண்டார் மாறி மாறி கூவுகிறார். செய்தார் நீல வளையல் என்று கண்டார் நின்று நின்று கூவுகிறார். செய்தார் ஊனாங்கோடி பிடுங்கி ஒன்றிரண்டாய் வளையல் செய்தார். செய்தார் மஞ்ச வளையல் என்று கண்டார் மாறி மாறி கூவுகிறார். செய்தார் நீல வளையல் என்று நின்று நின்று கூவுகிறார்.
தாம் தையலத்தித்தோ தகதிக தாராதைய தையத்தோம் தை.
தேவானந்தன் அவர்களுக்கு கார்த்திகேயன் அவர்கள் பொன்னாடை போற்றி அவர்கள் பொன்னாடை போற்றுவார். ரெண்டு சுரேஷ் அண்ணா இருக்காங்க. சேரன் நகர்.
பொள்ளாச்சியில் காராள கலைச்சங்கத்தின் சார்பாக நடைபெற இருக்கின்ற இந்த அரங்கேற்றத்தில் பொள்ளாச்சியில் காராள கலைச்சங்கத்தின் சார்பாக நடைபெற இருக்கின்ற இந்த அரங்கேற்றத்தில் கிட்டத்தட்ட ஒரு 80க்கும் மேற்பட்டோர் பொள்ளாச்சியில் பழகி இன்னைக்கு காராள கலைச்சங்கத்தை சேர்ந்த 700க்கும் மேற்பட்ட நம்ம காராள கலைச்சங்கத்தினுடைய கலைக்குழுவினரால் நடத்தப்படும் இந்த அரங்கேற்ற பெருவிழாவிற்கு பொள்ளாச்சி அதன் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து பல பெண்களும் பொதுமக்களும் இதில் வந்து கலந்துருக்கிறாங்க. இன்றைக்கி 1000க்கும் மேற்பட்டோர் ஒன்று கூடி இருக்கிறோம். 2000க்கும் மேற்பட்ட பார்வையாளர்களோடு பெரிய ஒரு அரங்கேற்றமாக பொள்ளாச்சியில் ஒரு பெரிய நிகழ்வாக நம்ம நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த அரங்கேற்ற பெருவிழா கலை மற்றும் பண்பாடு, கலாச்சாரம், வள்ளி எப்படி பிறந்தால், எப்படி வளர்ந்தால், எப்படி சுப்பிரமணிய பெருமானை கைப்பிடித்தால் அப்படிங்கிற கதையை சொல்வதே இந்த வள்ளிக்கும்மி. அந்த வள்ளிக்கும்மி மிகச்சிறப்பாக அந்த புராணம் மாறாமல், அந்த கலை பண்பாடு கலாச்சாரம் மாறாமல் எடுத்துரைப்பதே காராள கலைச்சங்கத்தினுடைய பணி. அந்த ஒரு பணியை மிகச்சிறப்பாக இன்று பொள்ளாச்சியில் இன்னைக்கு மிகச்சிறப்பாக செய்துட்டு வர்றோம். இதுபோல் தொலைக்காட்சி வாயிலாகவும் வானொலி வாயிலாகவும் நம்ம வந்து இந்த நிகழ்ச்சியை கொண்டு செல்லும் பொழுது இன்னும் பல மக்கள் முன்வந்து இந்த பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் காப்பாற்றுவார்கள் என்று நம்புகிறது காராள கலைச்சங்கம். நன்றி.